காசு இருந்தால் தான் படிக்க முடியும் அப்படிங்கிற ஒரு சுச்சுவேஷனை வந்து உருவாக்கி வச்சிருக்கு. மரம் வைக்கிறதுக்கு, தண்ணி ஊற்றுறதுக்கு கொடுக்குற அந்த சிஎஸ்ஆரோட அமௌண்ட்டை படிப்புக்காகன்னு சொல்லிட்டு எந்த சிஎஸ்ஆருமே கொடுக்க மாட்டேங்கிறாங்க. டொனேஷன் கேட்குறோம் அப்படின்னா என்னுடைய சாப்பாட்டுக்காக நான் டொனேஷன் கேட்கலாம், பிச்சை எடுக்கிற மாதிரி கூட இருக்கட்டுமே, கல்வி தானே கொடுக்குறோம். போனால் இந்த வியாசர்பாடி சைட்லலாம் வந்து நிறைய நடந்திருக்கு. ஏன் படிக்காம இருக்காங்க அந்த பிள்ளைங்க? நான் ரெக்வஸ்ட் போடுவேன், எனக்கு அப்படியே எப்படி இருக்கும்னா பயமா இருக்கும். 40%க்குலாம் யாருமே டொனேஷனுக்கு முன் வர மாட்டாங்க. எம்பிபிஎஸ் ஸ்டூடெண்ட்ஸ் ஒரு 3 பேர்.
ஹாய் ஹலோ white horse நேயர்களுக்கு வணக்கம். இந்த உலகத்துல எந்த ஒரு செல்வத்தை கொடையா கொடுத்தாலுமே அந்த செல்வமானது ஒரு குறிப்பிட்ட காலகட்டத்துல அழிஞ்சு விடும். ஆனா அழியாத ஒரே செல்வம் கல்வி செல்வம். அப்படிப்பட்ட கல்வி செல்வத்தை வாரி வாரி இங்க இருக்கக்கூடிய எல்லாருக்குமே கொடுத்துட்டு இருக்கக்கூடிய ஒரு உன்னதமான ஒரு மனிதர் தான் நம்ம கூட இருக்காங்க. வேற யாரும் இல்லைங்க, அவங்க உலகம் விடியல் அறக்கட்டளையுடைய நிறுவனர் lakshmi கிருஷ்ணகுமார் அவர்களுடைய அவங்க தான் நம்ம கூட இன்னைக்கு இருக்காங்க. வாங்க, வணக்கம், எப்படி இருக்கீங்கம்மா?
வணக்கம், நல்லா இருக்கேன், சொல்லுங்க.
ஃபர்ஸ்ட் உங்களோட அந்த அறக்கட்டளையை பத்தி சொல்றதுக்கு முன்னாடி உங்களை பத்தி கொஞ்சம் சொல்லுங்க எங்களுக்கு.
ஆக்சுவலாக நான் வந்து ஒரு ஆசிரியர் அப்படின்னு சொல்லலாம். ஸோ ஆக்சுவலாக நான் வந்து MCom, BEd, MPhil, PhD, MCA, so CMA, இது வந்து என்னோடய குவாலிஃபிகேஷன். ஸோ என்ன அப்படின்னா, நான் வந்து எங்கள் ஹஸ்பண்ட் கல்யாணம் பண்ண பிறகு தான் பிகாம் வரைக்கும் தான் படித்தேன். கல்யாணம் பண்ண பிறகு தான் மற்றது எல்லாமே இது பண்ணி படித்தோம். ஸோ அவருடைய அந்த ஊந்துதல்னால தான் கொடுக்குற ஃப்ரீடம். அவர் என்னென்னா, நீ என்ன வேணால் பண்ண, பட் ஆனால் என்னென்னா இந்த உலகத்துக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்க மாதிரி ஏதாவது ஒரு விஷயம் பண்ணும் அப்படிங்கிறதுல அவர் ரொம்ப கிளியராக இருந்தார். ஸோ அப்போது ஓகே அப்படின்னு சொல்லிட்டு ஒர்க் பண்ணிக்கிட்டே இருக்கும்போது ஒரு டைமில் வந்து ஒரு 2014 செகண்ட் டெலிவரி நடந்தது. ஸோ அப்போ வந்து பார்த்திங்கன்னா எனக்கு லீவே கிடைக்கல. அன்னைக்கு ஈவினிங் வந்து டெலிவரியும் ஆயிடுச்சு. ஸோ எங்கள் ஹஸ்பண்ட்க்கு என்ன ஆயிடுச்சுன்னா, ஒரு ப்ரைவேட் ஸ்கூலில் நீ ஒர்க் பண்ணிகிட்டு இது மாதிரி இருக்கும்போது உனக்கான லீவே, மெட்டர்னிட்டி லீவே எனக்கு கிடைக்கல.
அந்த ஈவினிங் வரைக்கும் எனக்கு ப்ராக்டிக்கல் எக்ஸாம்ஸும் இருந்தது. ஸோ அதை முடிச்சுட்டு தான் போகணுன்ற ஒரு கட்டாயம் வரும்போது இவர் என்ன சொல்லிட்டாரு அப்படின்னா, ஓகே குழந்தைய வந்து உனக்கு இதுக்கே லீவ் கொடுக்கல அப்படின்னா அதுக்கப்புறமா வளர்க்குறது அப்படின்றதெல்லாம் வந்து ரொம்ப கஷ்டமாக இருக்கும்.
ரொம்ப டிஃபிகல்ட்டான இருக்கும்.
ஆமாம், ரொம்ப கஷ்டமாக இருக்கும். ஸோ பெட்டராக நீ ஒன்று பண்ணு, ஒரு அகாடமியாக ஸ்டார்ட் பண்ணு அப்படின்னு சொல்லி ஆரம்பித்தது தான் ஃபஸ்ட்டு டியூஷன்ஸ் எடுக்க ஆரம்பித்தேன். ஸோ டியூஷன்ஸ் எடுக்க ஆரம்பித்ததும் அப்போது வந்து என்ன ஆகுது அப்படின்னா, ஏற்கனவே ஸ்கூல்ஸில் அப்போ தான் ஆர்டி செஷன் தொடங்குது. 2009ல் அண்டர் ப்ரிவிலேஜ்டு ஸ்டூடெண்ட்டுக்கெல்லாம் வந்து ஒரு ஃப்ரீ சீட்ஸ் கொடுக்கணும் அப்படிங்கிற அந்த இதெல்லாம் வர ஆரம்பிக்குது.
ஸ்கீம்லாம் வர ஆரம்பிக்குது,
ஆமாம், அந்த ஸ்கீம் வர ஆரம்பிக்குது. அப்போ நான் என்ன பண்ணுறேன்னா, 2014ல் ஆர்டிஇலலாம் வந்து பார்த்திங்கன்னா நான் பயங்கரமாக இறங்கிட்டேன். ஆர்டிஇ வாலண்டியராக பூமி அண்டரில் ஒர்க் பண்ணேன். ஒர்க் பண்ணும்போது என்ன ஆகுதுன்னா, நான் அவேர்னஸ் கொடுத்து அப்போ உள்ளே போக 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 எனக்கு என்ன தெரியுதுன்னா, நிறைய அண்டர் ப்ரிவிலேஜ் ஸ்டூடெண்ட்டுக்கு படிப்புங்கிற ஒரு விஷயம் வந்து டக்குன்னு யாருக்குமே கிடைக்கல. அது வந்து ஒரு பெரிய என்ன சொல்கிறது, காசு இருந்தால் தான் படிக்க முடியும் அப்படிங்கிற ஒரு சுச்சுவேஷனை வந்து உருவாக்கி வச்சிருக்கு. ஈவன் இப்போ வந்து கவர்மெண்ட் ஸ்கூல்ஸ் வந்து அந்த இடைநிற்றல் கல்வியெல்லாம் இது பண்ணியிருக்காங்க. பட் அந்த சமயத்தில் அதெல்லாம் கிடையாது. 2007க்கு அப்புறமாவே பார்த்தீங்க அப்படின்னா நிறைய இடைநிற்றல் வந்து இருந்துக்கிட்டே தான் இருந்திருக்கு. நாங்கள் ஒவ்வொரு இடத்துலையும் போய் பார்க்கும்போதும் ஒவ்வொரு பசங்களுக்கும் என்ன பிரச்சனை அப்படின்னு பார்க்கும்போது அவங்களால வந்து பார்த்தோன்னா ப்ராப்பராக வேலைக்கு, அதாவது அப்பா அம்மாக்கான கரெக்டான சம்பளம் இருக்காது, பசங்களையும் வந்து என்ன பண்ணுறாங்க, வேலைக்கு கூட்டிகிட்டு போயிடுறாங்க. ஸோ இந்த மாதிரி வந்து எங்கெல்லாம் நாங்கள் பண்ணியிருக்கோம்னா, இந்த வியாசர்பாடி சைட்லலாம் வந்து நிறைய நடந்திருக்கு. அங்கெல்லாம் நாங்கள் அவேர்னஸ் போகும்போது அப்போ ஏன் இந்த மாதிரி பசங்களெல்லாம் நம்ம எடுத்து படிக்க வைக்கக்கூடாதுன்னு அப்படி ஆரம்பிச்சது தான். அதில் தான் இந்த உலகின் விடியல் அறக்கட்டளை வந்து நாங்கள் கொண்டாந்தோம்.
துவங்குச்சு.
ஆமாம்,
எப்பயுமே ஒரு ஆணுடைய வெற்றிக்கு பின்னாடி ஒரு பெண் இருப்பாங்க சொல்லுவாங்க. ஆனா இப்ப நீங்க சொல்லும் பொழுது எங்களுக்கே ரொம்ப ஷாக்கா இருக்கு. ஒரு பெண்ணுடைய வெற்றிக்கு பின்னாடி ஒரு ஆணா உங்க கணவர் நின்று இவ்வளோ விஷயங்கள் பண்ணியிருக்காரு.
கண்டிப்பாக.
இந்த விஷயம் கேட்கும் பொழுதே ரொம்ப ஒரு ஆச்சரியமா இருக்கு உண்மையாவே.
ஆமாம்.
இந்த உலகின் விடியல் அப்படின்னு பேர் வைக்கிறதுக்கான காரணம் என்ன?
இந்த உலகின் விடியல்னு எதுக்காக பேர் வச்சோன்னா, அட்லீஸ்ட் இந்த நம்ம எத்தனை பேருக்கு விடியலாக இருக்க போகிறோம்னு தெரியாது, இந்த உலகத்துக்கே படிப்புங்கிற அந்த விடியலை கொடுத்துட்டோம் அப்படின்னா அந்த குழந்தைங்கள்லாம் கஷ்டப்படாது இல்லை. எப்போவுமே எனக்கு ஒரு நம்பிக்கை என்னென்னா, ஒரு சாப்பாடு வாங்கி கொடுக்கறது மூலமாகவோ ஒரு பசியை போக்குறது மூலமாக மட்டுமே வந்து டெய்லி அதை ஒருத்தர் பண்ணிட முடியாது. பட் ஆனால் இந்த படிப்புங்கிற ஒரு செல்வத்தை கொடுத்துட்டோம் அப்படின்னு சொன்னால் என்ன ஆகிடும்னா, அந்த குழந்தைங்க லைஃப் முழுக்க கஷ்டப்படாமல் இருந்துரும். அந்த படிப்பை வச்சு எப்படியாவது முன்னுக்கு வந்துடலாம் அப்படிங்கிற அந்த இது வரும்ல. ஸோ அதுக்கான வார்த்தை தான் அந்த விடியல் அப்படின்றத மெயினாக கொண்டு வந்தது ஆக்சுவலாக.
உங்களுடைய ஆரம்ப காலகட்டத்தை பார்க்கும் பொழுது ஒரு ஹையர் செகண்டரி ஸ்கூல்ல துவங்கின ஒரு ஆசிரியராக துவங்குனீங்க. இன்னைக்கு திரும்பி பார்க்கும்போது உங்க பின்னாடி பல விடியல்களை சந்தித்த மாணவர்களுடைய தானா சேர்ந்த கூட்டமா ஒரு கூட்டத்தை அமைச்சிருக்கீங்க. இது எப்படி நிஜ வாழ்க்கையில சாத்தியமா மாறுச்சு உங்களுக்கு இது?
ஆமாம். இது வந்து ஆக்சுவலாக இந்த 2001 செட்டு இருக்காங்க. ரொம்ப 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 நல்ல செட்டு, என் வாழ்க்கையிலே மறக்க முடியாத செட்டு, லயோலா மெட்ரிகுலேஷன். அந்த ஸ்கூலை பற்றியும் ரெண்டு வார்த்தை சொல்லணும். ஏன்னா அங்கே இருந்த மென்டர் அவர் தான் எனக்கு மென்டர், பிரேம்குமார் அப்படின்றவர். அவர் என்ன பண்ணுறாரு அப்படின்னா அந்த செட்டையே ரொம்ப லைவாக வச்சுக்கிறாரு. அந்த மாதிரியெல்லாம் ஒரு படிப்பு கொடுக்க முடியுமா அப்படிலாம் பார்த்தா ரொம்ப முடியாது. ரொம்ப புவராக இருக்கிறவங்க அந்த ஸ்கூலில் படிப்பாங்க.
ஓ!
அவ்வளோ கஷ்டப்படுற பிள்ளைங்க எல்லாருக்கும் அந்த ஸ்கூலில் வந்து இடம் உண்டு. அதே மாதிரி படிக்கவே முடியாத பிள்ளைங்கன்னு இருக்காங்கல்ல, அவங்கள சேர்த்துப்பாங்க உள்ள. சேர்த்து அவங்கள பாஸ் பண்ண வைக்கிறது தான் அவங்களோட மெயின் கோல். அது மாதிரி ஒரு செட்டு 2001 எனக்கு அமைஞ்சுது. அப்போ நான் 11 and 12 எடுக்கிறேன். It is like எப்படி சொல்கிறேன்னா, அந்த பிள்ளைங்களாம் எனக்கு வந்து அம்மா அப்படின்ற அந்த ஒரு கேட்டகரைசேஷனை கொடுக்குறாங்க. அந்த பிள்ளைங்கெல்லாம் வந்து வளர்ந்து வராங்க. வளர்ந்து வரும்போது எல்லாருக்கும் கல்யாணமும் ஆகுது. அப்போ எல்லாரும் என்கிட்ட சொல்கிறாங்க, மேம் நீங்கள் டியூஷன்ஸோடு நிறுத்தக்கூடாது மேம், ஏன் நீங்கள் வந்து ஃபவுண்டேஷன் ஆரம்பிக்கக்கூடாது, நாங்கள் எல்லாருமே பின்னாடி இருந்து ஹெல்ப் பண்ணுறோம் அப்படின்லாம் சொல்லுவாங்க. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா யுவராஜ் அவனும் என்னோட ஸ்டூடெண்ட்டு தான். அவன் மெயினான காரணம். அவன் என்ன பண்ணா, நான் எனக்கு ரொம்ப அவன் நான் பண்ணுறதெல்லாம் பார்த்துட்டு என்னோட தான் அவன் இருந்தான் ஆக்சுவலாக. அதுக்கப்புறமா தான் இப்போ நான் வந்து அவங்க அம்மாவோட இருக்க சொல்லி வேலைக்கும் வந்து சார் போயிட்டுருக்காரு. அவர் முரளிஸில் ஒர்க் பண்ணிகிட்ருக்காரு. ஸோ அவன்லாம் என்ன பண்ணான்னா, ஆன் the next டேவே ஃபவுண்டேஷன் தானே மேம் அப்படின்னு சொல்லிட்டு அவன் ஒரு பேரை கொண்டு வரான். அவன் தான் இந்த ulagin vidiyail ஃபவுண்டேஷனை எனக்கு ஒரு சஜஸ்ட் பண்ணுறான். நானே எங்கள் ஹஸ்பண்ட் எல்லாரும் உட்காந்துட்டு அன்றைக்கி நைட் சும்மா பேசும்போது அவர் வந்து, நான் பாருங்களேன் இப்படி பண்ணலான்னு எனக்கும் ஒரு ஆசை இருக்குது அப்படின்னும் போது, ஏன் இதே பேர் அழகாக இருக்குல்ல, ரொம்ப நல்லா இருந்தது அந்த பேர், சரி வச்சிடலாம் அப்படின்னுட்டு வச்சு அப்போ ப்ராசஸ் தொடங்கினது தான் இந்த இதுவே. ஸோ 2020 நாங்கள் ரெஜிஸ்டர் பண்ணிட்டோம். பண்ணி ஒரு 5 வருஷமாக வந்து பார்த்தோன்னா ஆக்சுவலாக ஒரு ட்ரஸ்ட்டாக பண்ணிகிட்ருக்கோம். அதுக்கு முன்னாடி வரைக்கும் ட்ரஸ்ட்டுன்னு இல்லாமல் எங்களால் முடிந்த அத்தனை பேருக்கும் எவ்வளோ கல்வி கொடுக்க முடியுமோ அதை நாங்கள் பண்ணிகிட்டே தான் இருந்தோம். எனக்கு என்ன பெரிய இதுனா, அந்த ஆசிரியருங்கிறது எனக்கு ஒரு பெரிய ப்ளஸ்ஸாக இருந்தது. என்ன அப்படின்னா, எனக்கு அப்போ நிறைய பிள்ளைங்களை நிறைய பேரை தெரிய வருது. ஸோ இதில் தான் இவங்கெல்லாமும் பழக்கம், உதயா அந்த மாதிரி பசங்களாமும் பழக்கம். ஒவ்வொருத்தரையும் பற்றியும் நான் தெரியும் போது அவங்கக்கிட்ட இருக்கிற ப்ளஸ்ஸு மைனஸ்ஸு, அந்த கம்யூனிட்டி ஸ்டாண்டர்ட்ஸு, ஒருத்தரை வந்து ஏன் படிக்காமல் இருக்காங்க அந்த பிள்ளைங்க, எதனால அவங்களுக்கு அந்த படிப்பு வரவே மாட்டேங்குது, ஸோ அவங்களோட மைனஸ் என்ன, அதெல்லாம் எப்படி கரெக்ஷன்ஸ் பண்ணலாம் அப்படின்னு ஒரு சின்ன சின்ன எக்ஸ்பெரிமெண்ட்ஸ்க்கு வரும்போது தான் இந்த பிள்ளைங்கள்லாம் வந்து எப்படி சொல்கிறதுனா, எனக்கு ஒன்று அப்படின்னா என் பின்னாடி நின்றுக்கிட்டே இருப்பாங்க என்றைக்குமே அப்படிங்கிற அந்த ஒரு ஹோப்பை கொடுத்துக்கிட்டே இருக்காங்க. ஸோ அவங்க மூலமாக தான் நிறைய பிள்ளைங்கள நான் இன்றைக்கும் படிக்க வச்சுட்டு இருக்கேன். ஸோ ஏன்னா இது நான் மட்டும்லாம் பண்ணலை, என்னோட சேர்ந்து ஒரு 17 பேர் இருக்காங்க. அவங்கெல்லாம் இல்லைன்னா இதுக்கு சாத்தியமே இல்லை. இதில் வந்து பார்த்திங்கன்னா என் ஹஸ்பண்ட் நம்பர் 1, அவர் தான் வந்து ஃபர்ஸ்ட்டு ஒரு ஊன்றுகோலாக இருந்து நீ பண்ணு, உன் பின்னாடி நான் நிற்கிறேன் அப்படின்னு சொன்னது. ஸோ என்னுடைய எந்த விஷயத்துலையுமே என்னுடைய சுதந்திரத்தில் வேறு இன்னி வரைக்கும் தலையிட்டதில்லை. என் டிசிஷன், நீ என்ன நினைக்கிற அதை நீ கரெக்டாக பண்ணு அப்படின்னு சொல்கிறவர் அவர். ரெண்டாவது இதுக்கு மெம்பர்ஸாக இருக்கிற என்னோட யுவராஜ் ஒரு பையன். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா இதுலேயே ராஜேஷ் நாராயணன் ஒரு பையன் இருக்கான், பரமேஷ் சார்னு ஒருத்தர் இருக்கார். ரொம்ப ரொம்ப சப்போர்ட்டிவ் டோனர்ஸாக பார்த்திங்கன்னா கௌரி மேம், சுதாகர் சார், பாபு வெங்கட்ராமன், தீபக் ராஜ், அந்த மாதிரி ஒரு பாலு சார், யாரை சொல்கிறது யாரை விடுறதுனே தெரில. அவ்வளோ நண்பர்களும் சேர்ந்து வாமா நீ கல்விக்காக ஒர்க் பண்ணுறியா வா, ஏன்னா அதுக்கு எல்லாருமே துணை நிற்கிறோம். ஏன்னா அவங்களுக்கு தெரியும் நான் எதை பண்ணாலுமே ஜென்யூனாக பண்ணணும்னு நினைக்கிறவ.
உண்மையா அந்த ஒரு வார்த்தை சொன்னீங்களே, ஜென்யூனிட்டி தான்
ஆமாம், ஏன்னா நான் எதையுமே வந்து காசாக கையில் கொடுக்க மாட்டோம் எப்போவுமே. அந்த ஸ்கூலில் போய் விசாரிச்சோ இல்லை அந்த ஸ்கூலில் இருக்கிற ஹெச்ஓடிக்கு போய் எது காலேஜ் படிக்க வைப்போம், அந்த காலேஜுக்கு இருக்கிற ஹெச்ஓடிக்கு போய் பேசி அந்த பசங்களுக்கான சீட்ஸை வந்து நாங்கள் வாங்கி கொடுத்து அது பேர் என்ன பேங்க்லேயே தான் வந்து அமௌண்ட்டையும் கட்டிடுவோம். அதே மாதிரி கொடுக்குற எல்லா டோனர்ஸுக்கும் ப்ராப்பராக அந்த 80G ரெசிப்டை கொடுத்துருவோம். ஸோ இதில் வந்து என்னென்னா அந்த ஃபவுண்டேஷனோட அமௌண்ட் அப்படின்றது அந்த பசங்களுக்கானது மட்டும்தான். ஸோ அப்போ இந்த மாதிரி இந்த ஜென்யூனிட்டியை ஒரு 4-5 வருஷமாக ஃபாலோ பண்ணுறதுனால டோனர்ஸ்க்கும் எங்கள் மேலே ஒரு இது. பட் என்னென்னா இவ்வளோலாம் பண்ணுறோம், நம்ம நினைக்கிறோம் நான் நிறைய பேர் பின்னாடி நிற்கிறாங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறோம், நிறைய பேர் நிற்கிறாங்க. பட் ரியாலிட்டியாக என்ன அப்படின்னா எல்லாராலையும் எல்லா டைமும் கான்ட்ரிபியூட் பண்ண முடியாது, அது ரொம்ப கஷ்டம்.
உண்மை. இது ரொம்ப டிஃபிகல்ட்.
ஆமாம், அது ரொம்ப டிஃபிகல்ட். ஆனாலும் அதையும் மீறி ஒரு சிலர் எனக்கு அதை பண்ணிக்கிட்டே இருக்காங்க. என்னன்னா நம்மக்கிட்டலாம் சிஎஸ்ஆர் சர்டிஃபிகேட்லாம் இருக்குது. மரம் வைக்கிறதுக்கு தண்ணி ஊற்றுறதுக்கு கொடுக்குற அந்த சிஎஸ்ஆரோட அமௌண்ட்டை படிப்புக்காகன்னு சொல்லிட்டு எந்த சிஎஸ்ஆருமே கொடுக்க மாட்டேங்கிறாங்க. ஸோ அப்போ அதெல்லாம் நம்ம நினைக்கும் போது ஒரு விழா எடுக்கணும்னா சிஎஸ்ஆர் கொடுக்குறாங்க, ஒரு பெரிய விழா கண்டக்ட் பண்ணணும் இல்லை ஏதாவது இது பண்ணணும்னா அதுக்கு ஒரு சிஎஸ்ஆர் கொடுக்குறாங்க. லேக் கிளீனிங்காக அப்படின்னுட்டு அதில் ஏதோ பண்ணுறாங்க, அதுக்கு ஒரு சிஎஸ்ஆர் கொடுக்குறாங்க. பட் ஆனால் இவ்வளோ பிள்ளைங்க படிக்காமல் இருக்காங்க. ஏன் இந்த மாதிரி பிள்ளைங்களை நிஜமாவே அப்பா அம்மா இல்லாத பிள்ளைங்க, பாட்டுக்கிட்ட வளர்கிற பிள்ளைங்கள்லாம் இருக்காங்க, அவங்களுக்கெல்லாம் உண்மையாகவே படிக்கணும்னு ஆசை இருக்குது.
பட் ஆனால் அவங்களுக்கான சோர்ஸ்ன்றது கிடையாதுல்ல. அப்போ நாங்கள் எல்லாருமே எதை நோக்கி ஓடுறோம் அப்படின்னா, ஏதோ ஒரு ப்ரைவேட்டைசேஷன் கல்லூரிகளை நோக்கி தான் ஓடுறோம். எல்லாருக்கும் அந்த கவர்மெண்ட் இதுவும் எல்லாருக்கும் உடனே உடனேலாம் கிடச்சிடாது.
கிடைக்காது.
It takes time. எல்லாருக்கும் ஸ்காலர்ஷிப்லாம் கிடைக்கும். காலேஜ் சேர்ந்தாதான் ஸ்காலர்ஷிப் கிடைக்கும். காலேஜுக்கு ஃபீஸ் கட்டணும்.
ஃபீஸ் கட்டணும்.
அப்போ இந்த மாதிரி இதெல்லாம் இருக்குது. அப்போ நாங்கள் என்ன பண்ணுறோம் அப்படின்னா, ஒவ்வொரு வாட்டியும் நான் வந்து டோனர்ஸ்க்கு அனுப்பிக்கிட்டே இருப்பேன். இது ஆக்சுவலாக என்ன சொல்கிறதுனா, இந்த பிச்சை புகினும் கற்கை நன்றே சொல்வோம்ல, நான் அந்த வார்த்தையை மறக்கவே மாட்டேன்.
நன்றே.
பரவாயில்ல, இது பிச்சை எடுக்கிற மாதிரி கூட இருக்கட்டுமே, கல்வி தானே கொடுக்குறோம்.
ஒரு அருமையான ஒரு எடுத்துக்காட்டு சொன்னீங்க இந்த இடத்துல. பிச்சை புகினும் கற்கை நன்றே.
நான் அதனால ஆமாம், எனக்கு அதில் நான் ரொம்ப கிளியராக இருக்கேன். என்னன்னா, அசிங்கப்படுறது இல்லை. டொனேஷன் கேட்குறோம் அப்படின்னா என்னுடைய சாப்பாட்டுக்காக நான் டொனேஷன் கேட்கல, என் குழந்தைங்க படிக்கணுங்கிறதுக்காக கேட்குறேன். அப்போ நான் அசிங்கப்பட வேண்டிய அவசியம் இல்லை அப்படின்றதுல நான் ரொம்ப கிளியராகவும் இருக்கேன். இதை நான் தொடர்ந்து செஞ்சுக்கிட்டே இருப்பேன். என்னுடைய கடைசி மூச்சு இருக்கிற வரைக்கும் செஞ்சுக்கிட்டே தான் இருப்பேன். அதை நான் என் குழந்தைங்களுக்கும் அதை சொல்லி கொடுத்துட்ருக்கேன். என் பசங்களுக்கும் சொல்கிறேன். என்னோட 2 பொண்ணு இருக்காங்க, அவங்களுக்கும் சொல்லிகிட்டு இருக்கேன். என்னோட எதையுமே முடிஞ்சிடக்கூடாது, நீங்களும் எடுத்து பண்ணுங்க, படிப்பை கொடுத்துருங்க. படிப்பு எவ்வளோ அதே மாதிரி காசாக கொடுக்காதீங்க. அவங்க கேட்கறது சாப்பாடு கேட்குறாங்களா, சாப்பாடாக போய் வாங்கி கொடுத்துருங்க. ஏன்னா அதை வேற எந்த இதுக்கும் செலவாகக்கூடாது, தவறான விஷயத்துக்கு போகக்கூடாதுன்றது.
ஒரு தப்பான ஒரு விஷயத்துக்கு போயிடக்கூடாதுன்றதுக்காக
ஸோ இதுதான் எனக்கு, இதெல்லாம் எனக்கு பெரிய உந்துதலாக இருந்தது. இவங்கெல்லாம் என் பின்னாடி நிற்கிறாங்க, அப்போ ஓடுறதுக்கு வந்து வசதியாக இருக்குது. ஸ்டில் I am running, இன்னும் ரன் பண்ணிகிட்டே தான் இருக்கணும் அப்படி. அவங்கெல்லாம் எனக்கு என்னென்னா சொல்லி கொடுத்துட்டே இருக்காங்க, நீ நிற்கக்கூடாது, எழுந்து ஓடு அப்படின்னுட்டு. ஒவ்வொரு வாட்டி ரெக்வஸ்ட் வரும்போதும் மைண்டில் தோணிக்கிட்டே இருக்கும், ஸ்டார்ட் பண்ணுற ஃபீல்.
திரும்பியும் ஃபர்ஸ்ட்ல ஸ்டார்ட் பண்ற ஒரு ஃபீல், அப்படியே பூஸ்ட் அப் ஆயிடுவீங்க.
ஆமாம், எனக்கு இது ஒரு ஸ்ட்ரெஸ்ஸாகவே மாறி இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். எப்படின்னா, இப்போ ஒரு குழந்தைக்கு 35,000 தேவை ஒரு காலேஜ் கட்ட. நான் ரெக்வஸ்ட் போடுவேன். எனக்கு அப்படியே எப்படி இருக்கும்னா பயமாக இருக்கும், இந்த குழந்தை காசு சேர்ந்துருமா, இது கிடச்சிருமா, இவங்கள போய் நம்ம சேர்த்துருவோமா ஸ்கூல் இதில் ஒரு காலேஜில் சேர்த்துற முடியுமா, அந்த பயம் கையில் அந்த காசு வர வரைக்கும் இருக்கும்.
கிடைச்சிருமா, கல்வி கிடைக்குமா,
அதை போய் கட்டிட்டு அப்பாடி அப்படிங்கிற அந்த ஒரு இதுக்கு வர்றது வந்து இந்த டோனர்ஸ்லாம் இருக்கிறதுனால தான், இவ்வளோ பசங்க இருக்கிறதுனால தான் இதெல்லாமே என்னால் செய்ய முடியுது.
சாத்தியம்.
கண்டிப்பாக.
உங்களுக்கு ஞாபகம் இருக்கா யாருக்கு ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் டொனேஷன் வாங்கி கொடுத்து ஸ்கூல்ல சேர்த்தீங்கன்னு? அதை சொல்ல முடியுமா எங்களுக்காக?
ஸ்கூலில் சேர்த்தது விட இதில் தனுஷ்னு ஒரு பையன் இருக்கான். அவன் தான் முத முதல்ல வந்து வரான். ஒரு ஃபவுண்டேஷன் ஸ்டார்ட் பண்ணும்போது அவன் தான் வரான் உள்ள.
ஓ!
வந்துட்டு எனக்கு அது ஆக்சுவலாக ஒரு லாயர் ரெஃபர் பண்ணுறாரு. என்னென்னா, மேடம் அவனுக்கு அப்பா அம்மா கிடையாது, நீங்கள் இவனுக்கு வந்து ஏதாவது படிக்க வைக்க முடியுமா பாருங்கள். உள்ளே வரான், பார்க்குறேன், is like என்னடா கேட்குறேன், அவங்க அப்பா இறந்துட்டாரு, அம்மாவும் இறந்துட்டாங்க, யாரோட இதில் இருக்க அப்படின்னா அவங்க பாட்டியோட வளர்ப்பில் இருக்கான். எனக்கு ஆனால் படிக்கணும்னு ஆசை இருக்குன்னா உடனேவே சைவட் காலேஜ் எனக்கு எப்போவுமே அந்த காலேஜில் ஒரு MOU இருக்குது. அவங்க ஃபஸ்ட்டு ஹெல்ப் பண்ணுறதுக்கு முன் வந்தாங்க. ஃபீஸ் பே பண்ணுறோம் தான், பட் சீட் கொடுக்கணும்ல. அவன் சொல்கிறான் 12th வந்து நான் இவ்வளோதான் மேம் மார்க் வாங்கியிருக்கேன், 600க்கு 350 சம்திங் தான் வாங்கியிருக்கான். ஆனால் பரவாயில்ல, அவன் படிக்கணும்னு ஆசைப்பட்டான். சரி ஓகேன்னு சொல்லிட்டு அவனை முத முதல்ல அவனுக்கு தான் ஸ்பான்சர்ஷிப் பண்ணோம். அவனுக்கு பண்ணுறோம். பண்ணி இப்போ அவன் வந்து ஒரு முனிசிபாலிட்டியில் அவன் ஏதோ ஒரு கான்ட்ராக்டில் ஒர்க் பண்ணிகிட்ருக்கான். அவன் ஒன்று. வைஷாலின்னுட்டு இவனுக்கு அடுத்ததாக ஒரு பொண்ணு வரா. அந்த பொண்ணுக்கு இப்போ ஓப்பன் ஹார்ட் சர்ஜரி நடந்து பேஸ்மேக்கர் வச்சுருக்காங்க. அந்த பொண்ணு இப்போ ஒரு கம்பெனியில் ஒர்க் பண்ணிகிட்ருக்கா. அது இவங்க ரெண்டு பேரும் தான் ஃபஸ்ட்டு 2 செட்ஸு. அதுக்கப்புறமா வந்தது வந்து திவாகர் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பையன். நாங்கள் அவனை பரத்துன்னு தான் கூப்பிடுவோம். அவங்க அம்மாவுக்கு 2 கால் கிடையாது. அவங்க வந்து மல்டிபிள் டிசபிலிட்டியில் இது பண்ணுறாங்க. கத்திட்ரா வச்சாதான் பாத்ரூமே அவங்களால போக முடியும். ஸோ இந்த மாதிரி ப்ராப்ளம்லாம் இருக்கிற இந்த பையன் 10th முடிச்சுட்டு எங்களுக்கு ஒருத்தவங்க கால் பண்ணுறாங்க, டேவிட்னு ஒரு சார். கால் பண்ணி பேசி இவனுக்கு ஏதாவது சீட் கிடைக்குமா அப்படின்னு. அவனை வந்து என்ன பண்ணுறோம், கூட்டிகிட்டு வந்து இதில் மீனம்பாக்கம் ஸ்கூலில் அனிருத்தன் ஒரு பையன், அப்போ எனக்கு அவனும் ஒரு ஃபவுண்டேஷன் இதுதான். அவங்ககிட்ட பேசி ஏதாவது ஸ்கூல்ஸு வித் ஹாஸ்டலோட வேணும். ஏன்னா அவங்க அம்மா கிட்ட போய் தங்க முடியாது.
கேட்டேன். உண்மை, உண்மை.
ஏன்னா அவங்க திருவண்ணாமலை, அவனுக்கு அங்கே படிக்கிற சூழ்நிலை இல்லை. ஏன்னா அவங்க அம்மாவை பார்த்துக்கிட்டானா அவனால் படிக்க முடியாதுன்னு அவங்க அம்மாவோட இது. ஸோ எனக்கு நீங்களே பார்த்துக்கோங்கன்னும் போது எல்லா இடத்துலையும் கார்டியன் அப்படின்னு சொல்லி சைன் பண்ணி அவனை உள்ளே கொண்டு வந்து சேர்க்குறோம். மீனம்பாக்கம் ஸ்கூலில் வித் ஹாஸ்டலோட அங்கே இருக்கிற ஒரு கவுன்சிலர் மூலமாக உள்ளே சேர்த்துட்றோம். ஏன்னா ஹாஸ்டல்லாம் டக்குன்னு தரமாட்டாங்க.
உடனே தரமாட்டாங்க.
ஆதி திராவிடர் இது அது பள்ளி, அதுக்கு வந்து ஸ்கூலில் சீட்ஸ் கொடுத்துருவாங்க, ஹாஸ்டல் கிடைக்காது.
கிடைக்காது.
அப்போ ஹாஸ்டலோட தான் எனக்கு வேணும் அப்படின்ட்டு இவனோட எல்லா சர்டிஃபிகேட்டும் கொடுக்கும்போது அவங்க ரொம்ப ஹெல்ப் பண்ணி இது பண்ணாங்க. அவன் இப்போ 12th முடிச்சுட்டு ஹிமயம்னு சொல்லிட்டு ஒரு காலேஜ் வந்து திருப்போரூரில் தொடங்குறாங்க. அந்த காலேஜோட ஃபவுண்டரை முந்தா நாள் எனக்கு கால் பண்ணி, இவனுக்கு நான் ரொம்ப கஷ்டப்படுறேன், ஏன்னா 12th இப்போ முடிச்சிட்டான், இவனுக்கு நான் காலேஜ் தேடணும், இவனுக்கு எல்லாமே மோர் தென் 40 பர்சன்ட் சொல்கிறாங்க. 40 பர்சன்ட்டுக்கெலாம் யாருமே டொனேஷனுக்கு முன் வர மாட்டாங்க.
உண்மை.
நான் ரொம்ப அவனுக்கு என்னெல்லாம் பண்ணலான்னு யோசனை பண்ணும்போது கௌரி மேடம் சொல்லிட்டு ஒரு டோனர் இருக்காங்க. அவங்க என்ன பண்ணுறாங்க, எனக்கு நீ கவலைப்படாத, ஒரு ஃபவுண்டர் பேசணும்னு சொல்கிறாருன்னு அனுப்புகிறாங்க. அவர் யாருன்னா திருப்போரூரில் ஹிமயம் ஸ்கூல் வச்சுருக்காரு. அதோட ஃபவுண்டர் அருண்னு சொல்லிட்டு பேசுகிறாரு. அவர் சொன்னார், மேம் எனக்கு வந்து டிசர்விங்காக இருக்கிற பசங்க கொடுங்க, நான் வந்து education ஃப்ரீயாக கொடுத்துட்றேன் அப்படின்றாரு. யோசனையே பண்ணல. அவனுக்கு ஒரே ஒரு ஃபோன் தான் அடித்தேன். டேய் இந்த மாதிரி சொல்கிறாங்க, நீ பிகாம் படிக்கணும்னு தான் ஆசைப்படுறேன்ற, ஓகேவாடா உன்னை இந்த காலேஜில் நான் கொண்டு போய் சேர்க்கவா அப்படின்னு நான் கால் பண்ணி கேட்குறேன். அவன் சொல்கிறான், நீங்கள் என்ன சொன்னாலும் நான் அதில் போகிறேன்க்கா அப்படின்னு அவன் சொல்லும்போது அவன் சொல்கிறான், நீங்கள் எங்கே படிக்க வச்சாலும் எனக்காக தான் பண்ணுறீங்க அப்படிங்கிற. அப்போ அவனுக்கு ஏதோ நான் ஒரு ஹோப் கொடுத்துருக்கேன் அப்படின்னு, அதை விட எனக்கு ஒரு பெரிய ஹோப்பு அந்த ஃபவுண்டர் கொடுத்துட்டாரு.
கண்டிப்பா. கொடுத்துருக்காரு.
உடனே வந்து நான் என்ன சொல்லிட்டேன், இமயம்ல நாளைக்கு அவனுக்கு அட்மிஷன் போட போகிறோம், அவங்க சொல்லிட்டாங்க அவனுக்கு எல்லாமே நாங்கள் ஃப்ரீயாக பண்ணி கொடுத்துட்றோம் அப்படின்னும் போது எனக்கு ரொம்ப ஹாப்பி.
பெரிய விஷயம் இல்லை. நீங்க
ஏம்மா அப்போ என்ன கேட்குறாங்க அவங்க, இதை தான் கேட்குறாங்க. அந்த ஃபவுண்டரும் இமயம் ஃபவுண்டரும் என்ன கேட்குறாருன்னா, அந்த காலேஜும் எனக்கு இந்த மாதிரி ஒரு 4 டிசர்விங் ஸ்டூடெண்ட் கொடுங்க, மார்க் கொஞ்சம் கம்மியாக இருந்தாலும் பரவாயில்ல, படிக்கணும்னு ஆசைப்பட்டாங்கன்னா நாங்கள் படிக்க வைக்கிறோம் அப்படிங்கிறாங்க. ஓகே, அப்போது எங்களுக்கு இந்த மாதிரி கான்டாக்ட் இப்படி ஒன்று வருது. அப்புறம் அனந்தாமா பற்றி சொல்லணும். அவங்க வந்து என்ன பண்ணுவாங்கன்னா, எம்பிபிஎஸ் ஸ்டூடெண்ட்ஸ் ஒரு 3 பேர், அதில் கிஷோர்னு ஒரு பையனை படிக்க வைக்கிறேன். அவன் முடிச்சிட்டான் இப்போ, அவன் ஃபிசியோதெரப்பி முடிச்சுட்டு அவனும் ஒரு டாக்டராக இருக்கான். அவனுக்கு வந்து நான் பெரிய ஹெல்ப்லாம் பண்ணல, ஆனால் அவனுக்கு கரெக்டான ஸ்பான்சரை வந்து மட்டும்தான் கொடுத்தேன். அனந்தா அம்மா அந்த ஸ்பான்சர் வருஷத்துக்கு 3 பசங்களுக்கு கம்பல்சரி ஸ்பான்சர் பண்ணிடுவாங்க. அந்த மாதிரி ஒரு சில நல்ல உள்ளங்கள் மூலமாக தான் இந்த ஃபவுண்டேஷன் வந்து ஓடிக்கிட்டு இருக்கு.
நல்ல உள்ளங்கள்.
இப்போ வரைக்கும் இருக்காங்க 1500 பசங்க. இதில் நசீர் பாஷா விழுப்புரம்ல இருக்கான், தமிழ் செல்வன் அப்படின்னு சொல்லிட்டு நெய்வேலி என்ன லிக்னைட் கார்பரேஷனில் இப்போ போயிட்டுருக்கான், ஒர்க் போயிட்டுருக்கான். காவ்யாங்கிற பொண்ணு அவள் இப்போ ஐடியில் ஒர்க் பண்ணிக்கிட்டு இருக்கா. பவித்ரா வண்ணாரப்பேட்டையிலேருந்து அந்த பொண்ணு, அந்த பொண்ணுக்கு குட்டி வீடு தான், காலேஜே கிடைக்கல, சென்ட் ஜோசஃபில் கிடைச்சது. ஃபீஸ் ரொம்ப அதிகமாக இருக்குன்னு சொல்லிட்டு அந்த பொண்ணு வெளியே வந்து ஈசிஆர் கிட்ட ஏதோ ஒரு காலேஜில் சேர்ந்துருக்கா. அந்த காலேஜில் பவித்ராவை படிக்க வச்சு இப்போ ஃபைனல் இயர். அதுக்கு வந்து சிறுதுளிர் ஃபவுண்டேஷன் எனக்கு ஹெல்ப் பண்ணாங்க. அப்படி பண்ணும்போது அந்த பொண்ணு இப்போ ஃபைனல் இயர் முடிச்சிட்டா. முடிச்சுட்டு ஏதோ இப்போ வேலைக்கு போய்கிட்டு இருக்கா. ஃபோன் பண்ணி சொல்கிறா, ஆண்டி இந்த மாதிரி நான் வந்து ஒர்க் பண்ணிகிட்ருக்கேன் இன்டர்ன்ஷிப்பு. எனக்கு ஒரு 14,000லேயே 15 வரைக்கும் சேல்ரி வருது அப்படின்னு சொல்கிறா. பெருங்குடியில் ஏதோ ஒரு இடத்துல ஒர்க் பண்ணுறாவ. நான் சொன்னேன் பரவாயில்ல, ஏதோ ஒரு இடம் ஒன்றுமே இல்லாமல் டைம் இருக்கும்போதெல்லாம் ஃபார்மசியில் போய் பார்ட் டைம் பார்ப்பாள். அந்த மாதிரி இருந்த பொண்ணு இன்றைக்கி இந்த இடத்துக்குலாம் வரும்போது ஓகே, எனக்கு ஒரு சந்தோஷம் என்னென்னா ஏதோ ஒரு குழந்தைங்கள உருவாக்கிக்கிட்டே இருக்கோம் அப்படின்றது. இன்னும் நிறைய இருக்குது. கம்யூனிட்டி பேஸ்டாக உள்ளே போய் இருளர் இனங்கள்லாம் இருக்காங்க, அவங்களுக்கு போய் ஹெல்ப் பண்ணணும்லாம் நிறைய ஆசை இருக்குது.
ம்.
பட் ரியாலிட்டி என்னென்னா ஃபண்ட்ஸு, அந்த ஃபண்டு நமக்கு வரணும் அப்படிங்கிறது தான் மேட்ரு. நமக்கு ஃபண்ட்ஸ் வேணும்னா நிறைய டோனர்ஸ் வேணும். அதான் சொல்கிறேன்ல, ஒவ்வொரு டைமும் ஒவ்வொரு வாட்டியும் ஒரே ஆளே கான்ட்ரிபியூட் பண்ண முடியாது.
கான்ட்ரிபியூஷன் பண்ண முடியாது. உண்மை
ஸோ அது மாதிரி நிறைய பேர் என்கிட்ட வருத்தப்பட்டுலாம் சொல்லியிருக்காங்க, மேம் இந்த வாட்டி போட முடியல, தப்பாக எடுத்துக்காதீங்க. எனக்கு ஒரு மாதிரி இருக்கும், அப்படிலாம் சொல்லாதீங்க, ஷேர் மட்டும் பண்ணுங்க போதும், போஸ்ட் ஷேர் பண்ணுறது தான். ஏன்னா எனக்கு ஒன்றும் பெரிய அந்த அளவுக்கு டிசைனர் பண்ணி அதுக்கு ஒரு பின்னாடி ஒரு பாட்டு போட்டு அந்த மாதிரி பேக்ரவுண்ட்லாம் எனக்கு இல்லை. எனக்கு என்னென்னா இதுக்கெல்லாம் செலவு பண்ணுறத குழந்தைங்களுக்கு செலவு பண்ணிட்டு போயிடலாம் அப்படின்றது தான். பட் எனக்கு ஒரு ஆசை இருக்குது என்னென்னா டோனர்ஸ் எல்லாம் ஹானர் பண்ணணும் அப்படின்றது. பட் ஃபண்டு வரட்டும், அப்போ நம்ம இதெல்லாம் பண்ணலாம் அப்படிங்கிற ஒரு இது.